ஐக்கிய அரபு அமீரகத்தில் நடத்தப்பட்ட டியர் பிக் டிக்கெட் சீசன் த்ரீயின் வெற்றியாளராக அமீரகத்தில் வசிக்கும் ஆறு குடியிருப்பாளர்கள் செலக்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. வெற்றி பெற்ற ஒவ்வொருவருக்கும் அவர்களின் மனமார்ந்த விருப்பங்களை நிறைவேற்ற ஒரு லட்சம் திர்ஹம்ஸ் பரிசும் பிக் டிக்கெட் நிர்வாகத்தின் சார்பாக வழங்கப்பட்டது. பிக் டிக்கெட்டின் வழக்கமான ரேஃபில் டிராக்களைப் போல் அல்லாமல் நடத்தப்பட்ட இந்த சிறப்பு பிரச்சாரம் சுகாதாரம், கல்வி, வீட்டு வசதி மற்றும் தங்குமிடம், வணிகம், தொழில் முனைவோர் மற்றும் குடும்ப சந்திப்பு என ஐந்து பிரிவுகளில் தங்களின் சொந்த கதைகளை சமர்ப்பிக்கும் வாய்ப்பை குடியிருப்பாளர்களுக்கு வழங்குச்சு. தொடர்ந்து நிறைய பேரு அவங்களுடைய கதைகளை சமர்ப்பிச்சாங்க. இறுதியா பொது வாக்களிப்புக்கு பிறகு ஆறு ஊக்கமளிக்கும் வெற்றியாளர்கள் செலக்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. அதுல மூணு பேர் இந்தியர்கள். வெற்றி பெற்ற ஆறு பேர்ல தமிழ்நாட்டை சேர்ந்த இருபத்தி ஐந்து வயது கஜோல் ஸ்ரீ ரவிச்சந்திரன் என்ற மாணவியும் ஒருத்தவங்க. இவங்க ரெண்டாயிரத்தி ரெண்டு முதல் ஷார்ஜால குடும்பத்தோட வசிச்சுட்டு வராங்க. இந்த பரிசு தொகையை ஏஐ அண்ட் சைபர் செக்யூரிட்டியில படிக்கிறதுக்கு செலவிட போறதா சொல்லிருக்காங்க. அடுத்ததா கேரளாவை சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயது மஞ்சு ஜோஸ். இவங்க நிதி சிக்கலால அவங்களுடைய மகளை இந்தியாவுக்கு அனுப்பியிருந்தாங்களாம். இப்ப இந்த பரிசு தொகை மூலமா திரும்பி அவங்களுடைய மகளோட சேர்ந்து ஆன்லைன் பிசினஸும் தொடங்க உள்ளதா சொல்றாங்க. மற்றொரு இந்திய வெற்றியாளரான வினிதா ஷிபு குமார் கல்வி ஆதரவு பிரிவின் கீழே தான் இவங்களுடைய கதையை சமர்ப்பிச்சாங்க. இவங்களுடைய மகனுக்கு தொடர்ச்சியான மருத்துவ பராமரிப்பு தேவைப்படுதாம். அதுக்காக இந்த பரிசு தொகையை பயன்படுத்த போறாங்களாம். மற்ற வெற்றியாளர்கள் யாரெல்லாம்னா உகண்டாவை சேர்ந்த வெரோனிகா இமாக்குலேட் ஆங்வென், ஈஜிப்தை சேர்ந்த எஸ்லாம் ஷப்ஷாக், பிலிப்பைன்ஸை சேர்ந்த அலைஜான்ட்ரா புரா ஃபோட்ரா, இவங்க எல்லாரும் தான்.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.